பொதுவாக ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பல்வேறு குளறுபடிகள் நடப்பதாக குற்றச்சாட்டுகள் வந்தவாறு உள்ளது. நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அதையெல்லாம் மீறி தற்போது நடந்த போட்டிகளில் முதல் மற்றும் இரண்டாம் பரிசை வென்றவர்கள் பாண்டியர்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். அவ்வளவு வீரியமான பாண்டியர்களின் வாரிசுகளை எஸ்சி என்று சொல்லி உளவியல் யுத்தம் நம் மீது தொடர்ச்சியாக நடத்துகிறார்கள் நம் பாசத்திற்குரிய நலம் விரும்பிகள். கூடிய விரைவில் பட்டியல் கூண்டு தகர்க்கப்படும். பாண்டியர்களின் கை விலங்கு உடைக்கப்படும். ஜல்லிக்கட்டில் சாதி அடக்குமுறை சிக்கல் இருக்கிறது என்று நம்ம பாசத்திற்குரிய தலித்திய கும்பல் வழக்கம் போல் கட்டமைக்க முயல்கிறது. ஒவ்வொரு முறையும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் முதல் காளையை விட்டு போட்டியை தொடங்கி வைப்பதும் நாங்க தான். அதிக காளைகளை அடக்கி பரிசுகளை வாங்குவதும் நாங்க தான் என்பது வெறும் சினிமா வீரவசனம் அல்ல. பாண்டியர்களின் மரபு ரீதியான வாழ்வியல் தொடர்ந்து வெற்றி வாகை சூடும் பாண்டியர் சமூகத்தைச் சேர்ந்த வீரர்களுக்கும் இந்த முறையும் வழக்கம் போல முதல் மற்றும் இரண்டாம் பரிசுகளை வென்ற பாண்டியர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். நன்றி, வணக்கம். என் தொப்புள் கொடி தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே.